பேரன்பிற்கினிய நண்பர்கள் அனைவரையும் மெய்மை வளர்க்கலைக்கு அன்போடு வரவேற்கிறேன். ஒரு தனி மனிதனுக்கு, தனி மனிதனுடைய வாழ்க்கைக்கு இறை நம்பிக்கை ஒரு முக்கியமானது. எல்லா மனிதர்களுக்குள்ளும் இறை நம்பிக்கை இருந்துக்கிட்டே இருக்கு. ஏன் ஒரு தனி மனிதன் இறை நம்பிக்கையோடு வாழணும்? ஏன்னா வாழ்க்கை ஒரே நிம்மதியாகவும் அமைதியாகவும் ஒரே மாதிரி இருப்பதே இல்லை. ஒரு நேரம் ஏற்றம், ஒரு நேரம் இறக்கம், இப்படி மாறி மாறி நடந்துக்கிட்டே இருக்கு. வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி ஒரு மனிதனுக்கு வந்துக்கிட்டே இருக்கு. ஆக நம்ம வாழ்க்கையில் எப்போவுமே சந்தோஷமாகவும் இருக்கல, எல்லா நேரமும் துன்பமாகவும் இருக்கல. இப்படி ஒரு நிலையற்ற இந்த வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு இறைநம்பிக்கை ரொம்ப முக்கியமான ஒன்றா இருக்குது. இந்த இறைநம்பிக்கையின் மூலம் அவன் ஒரு புத்துயிர் அடைகின்றான், புதிய மனிதனாக உருவாகுவதாக எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அப்படி இந்த இறை நம்பிக்கை ஒரு மனிதனுக்கு தனி மனித வாழ்க்கைக்கு தேவையா? தனி மனிதனுடைய இறை நம்பிக்கை சரியா தவறா? அதே நேரம் ஒரு இறை நம்பிக்கை மனித வாழ்க்கைக்கு வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறத பற்றி நாம் இன்னைக்கு பேச தொடர்ந்து பேசுவோம்.
நம்முடைய வாழ்க்கையில்.
நமக்கு சில முக்கியமானது தேவைப்படுகிறது. உணவு தேவைப்படுகிறது, உடை தேவைப்படுகிறது, ஒரு இருப்பிடம் தேவைப்படுகிறது. இது அடிப்படையான ஒரு தேவை. இந்த தேவையை நோக்கி நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஒவ்வொரு மனிதர்களும் இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு சில தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு ஒரு மூன்று அடிப்படையான ஒரு தேர்வு செய்ய வேண்டியது இருக்குது. ஒன்று கல்வி, இன்னொன்று நல்ல ஒரு வேலை இல்லைன்னா தொழில், அடுத்தது ஒரு வாழ்க்கை துணை. இந்த மூன்றும் ஒரு மனிதனுக்கு தேவைப்படுகிறது. இந்த மூன்றும் ஒரு மனிதன் தேர்வு செய்வதன் மூலம் ஒரு வாழ்க்கையை, ஒரு முழுமையான வாழ்க்கையை வாழ்வதற்கு தயாராகுகிறார்கள். ஆனால் அந்த மூன்றையும் ஒரு மனிதன் எளிதில் பெற முடியுமா அப்படிங்கிறது பெரிய கேள்வி. ஏன்னா இந்த மூன்றையும் தேடுகின்ற பொழுது ஒவ்வொரு நிமிடத்திலும் அதை தேடி தேடி ஓடுகின்ற சமயங்களில் பல்வேறு பிரச்சனைகள் மனிதனுக்கு வருகிறது, அவமானங்கள் வருகிறது. இந்த வாழ்க்கை முறையில் இந்த மூன்றையும் தேடி ஓடுகின்ற மனித வாழ்க்கையில் இந்த அவமானமும் பிரச்சனையும் பல நேரங்களில் தடுமாற்றத்தை கொடுக்கும், ஒரு விரக்தியை கொடுக்கும், ஒரு எரிச்சலை கொடுக்கும். இப்படி இந்த வாழ்க்கை அமையும் பொழுது அவனோடு பேசுவதற்கோ ஆறுதலாக வாழ்த்துவதற்கோ உடன் யாருமே இல்லாத பொழுது, நல்ல நண்பர்கள் உறவினர்கள் யாரும் இல்லாத பொழுது, அப்படி நண்பர்களோ உறவினர்களோ இருந்தாலும் அவர்கள் நம்மளை பற்றி நம்ம சொல்கின்ற நம்மளுடைய தாழ்வு நிலைப்பான மனநிலையை பற்றியோ இல்லை நம்மளுடைய குற்ற உணர்வுகளை பற்றியோ வெளியில் சொல்லும் பொழுது அவர்கள் அதை பற்றி கேலி செய்வதோ கிண்டல் செய்வதோ நடக்கும். ஆக நம்மளுடைய தனிப்பட்ட இயலாமையை ஒரு மனிதரிடம் சொல்லும் பொழுது பல சிக்கலை நம்ம சந்திக்க வேண்டியது இருக்குது. இப்படி மனிதர்களும் உறவினர்களும் நண்பர்களும் இல்லாமல் ஒரு நிலைப்பாடு தான் இறை நம்பிக்கை பெரிய துணையாக இருக்குது. ஏன்னா நம்மளுடைய வெற்றியும் நம்மளுடைய தோல்வியும் நம்மளுடைய அவமானங்களையும் பிரச்சனைகளையும் சொல்லக்கூடிய நம்மளுடைய ஒரு அடுத்த நிலைக்கு எந்திரிச்சு வருவதற்கு இறை நம்பிக்கை ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. இந்த இறை நம்பிக்கையின் மூலம் நாம் ஒரு பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவதற்கு ஒரு பெரிய துணையாக இருக்குது. ஏன்னா நீங்கள் அந்த உங்களுக்கு பிடிச்ச ஒரு கடவுள்கிட்ட, ஒரு கோயில்கிட்ட, ஒரு வழிபாட்டு தலத்திற்கு போய் நீங்கள் என்ன வேணாலும் வேண்டிக்கலாம். நீங்கள் அழுது வேண்டிக்கலாம், நீங்கள் கண்ணீர் விட்டு வேண்டிக்கலாம், மனக்குமுறலை வெளியிடலாம். இது எல்லாமே உங்களுக்குள்ளும் அங்கு ஒரு இறை நம்பிக்கைக்கும் இருக்கக்கூடிய ஒரு உரையாடல். இது வெளியே யாருக்கும் தெரியாது, யாரும் கிண்டல் செய்ய போகிறதில்லை. ஆனால் உங்களுக்குள்ள ஒரு ஆத்மார்த்தமான ஒரு நிலைப்பாட்டை நீங்கள் அடையிறீங்க. இங்கே தான் இறை நம்பிக்கை ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய மோசமான ஒரு பிரச்சனையோ இல்லை ஒரு அவமானத்தையோ சந்திச்சுட்டு கோயிலுக்கு போகும் பொழுது, அவனுடைய வழிபாட்டு தலத்திற்கு போகும்பொழுது, அவனுக்கு பிடித்த கடவுள்கிட்ட போகும்போது, அடுத்து வெளியில் வரும்போது ஒரு உத்வேகத்தோடும் ஒரு புத்துணர்ச்சியோடும் வருகிறான். ஏன்னா எல்லா நேரங்களிலும் எல்லாருக்கும் நல்ல நண்பர்களோ நல்ல உறவினர்களோ இருக்க வாய்ப்பு குறைவு. அப்படி இருக்கையில் இந்த வாழ்க்கையில் இறை நம்பிக்கை ஒரு மனிதனுக்கு கட்டாயம் தேவைப்படுகிறது. ஏன்னா அவனுடைய விரக்தியையும் அவனுடைய எரிச்சலையும் தணிப்பதற்கு இறை நம்பிக்கையும் இறை நம்பிக்கை சார்ந்த சில அறிகுறிகளும் ஒரு மனிதனுடைய முன்னேற்றத்துக்கு மிக மிக முக்கியமான ஒன்று. ஏன் சொல்கிறேன்னா, எல்லா நேரங்களிலும் நம்ம எடுக்கின்ற முடிவுகள் சரியாகவும் அமையிறதில்லை, தப்பாக போகிறது. அப்படி தப்பாக போகும் பொழுது நம்மளுடைய மனக்குமுறல்களை ஏதோ ஒரு நம்பிக்கையின் மூலம் கடவுள்கிட்ட ஒப்படைக்கும் பொழுது நமக்கு பெரிய சுமை குறைஞ்சதாக இருக்குது. இந்த நம்பிக்கையின் மூலம் நம்ம மீண்டு வந்து மீண்டும் ஒரு முயற்சி செய்யும் பொழுது ஒரு புத்துயிற்சியோடு நம்ம வாழ்க்கையை தேடி ஓடிக்கிட்டே இருக்கும். இதற்கு இறை நம்பிக்கை கட்டாயம் தேவைப்படுகிறது. எல்லா மனிதர்களுக்கும் ஏதோ ஒரு இறை நம்பிக்கை இல்லைன்னா இயற்கை சார்ந்த ஒரு நம்பிக்கையோ கட்டாயம் இருக்கணும். இது ஒரு விதமான நிலைப்பாடு. எல்லா மனிதருக்குள்ளும் ஒரு இறை நம்பிக்கை இருக்குது. இந்த இறை நம்பிக்கை பல மனிதர்களுடைய அவமானங்களை, அவர்களுடைய மனக்குமுறல்களை மீட்டுருவாக்குவதற்கும் ஒரு புத்துயிராக வைப்பதற்கும் தேவைப்படுகிறது. அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே சமயம் பல துறைகளில், பல்வேறு நிர்வாகத்தில், தொழிலில், விளையாட்டில், கலையில், இப்படி எல்லாவற்றிலும் வெற்றி பெற்று மிகப்பெரிய ஆளுமையாக இருக்கக்கூடிய எல்லாருக்குள்ளும் ஒரு இறை நம்பிக்கை இருந்துக்கிட்டே இருக்குது. எல்லாருக்குள்ளுமே இறை நம்பிக்கை இருக்குது. இறை நம்பிக்கை இல்லாத ஒரு சில பேர் தான் இருப்பாங்க. இது எல்லாருமே இறை நம்பிக்கையோடு தான் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த இறை நம்பிக்கையில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, இறை நம்பிக்கையோடு மட்டுமே இருப்பது இல்லாமல் ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் தனித்துவமான சுதந்திரமான சிந்தனையின் மூலம் இந்த வாழ்க்கையை தேடுகிறார்கள், வாழ்க்கையை உழைக்கின்றார்கள். ஏன்னா எல்லா துறைகளிலும் இருக்கக்கூடிய ஆளுமைகளும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு இறை நம்பிக்கையோடு இருக்கிறார்கள், ஒவ்வொரு தத்துவ மரபோடு இருக்கிறார்கள், ஒவ்வொரு புரிதலோடு இருக்கிறார்கள். எல்லாருக்கும் ஒரே தத்துவம், ஒரே கடவுள் நம்பிக்கை, ஒரே புரிதல் இருக்கானா? இல்லவே இல்லை. அப்போ இவர்களுக்கு எல்லாவற்றிற்குள்ளும் ஒரே விதமான ஒரு தனித்துவமான ஒரு திறன் இருந்தே ஆகணும். அந்த திறன் தான் அவர்களை வெற்றி அடைய செய்கிறது. அது சுதந்திரமான சிந்தனையாக நம்மளால் பேச முடிகிறது. ஒவ்வொருக்குள்ளும் ஒரு தனிப்பட்ட திறமை இருக்கு இல்லையா? அந்த திறமையை தான் சுதந்திரமான சிந்தனை, ஒவ்வொரு விஷயத்தையும் பகுத்துணர்தல், இல்லைன்னா புரிந்துணர்வு ஏற்படுதல். இந்த முறையின் மூலம் இந்த வாழ்க்கையை அவர்கள் தேட ஆரம்பிக்கின்றார்கள். இந்த முறையை எப்படி நம்ம நம்புறது, இல்லை எப்படி நம்ம ஏற்றுக்கிறதுங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு சிவப்பு கலர் இருக்குது, ஒரு பச்சை கலர் இருக்குது. எல்லாரும் யார் பார்த்தாலும் சிவப்பு சிவப்பாகத்தான் தெரியும், பச்சை பச்சையாகத்தான் தெரியும். அது கருப்பாகவோ மஞ்சளாகவோ தெரிய வாய்ப்பே இல்லை. 100 பேர் பார்த்தாலும், 1000 பேர் பார்த்தாலும், லட்சம் பேர் பார்த்தாலும் அந்த கலரு சிவப்பு சிவப்பு தான், பச்சை பச்சை தான். ஆக ஒரே சிந்தனை மரபு ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒரு சுதந்திரமான சிந்தனை இருக்கிறது. அந்த சிந்தனையின் மூலம் இந்த இயற்கையை, சமூகத்தை, இயற்கையில் இருக்கக்கூடிய உயிர்களை மனிதர்கள் கவனிக்கிறார்கள். இந்த கவனிப்பு தான் ஒரு புதிய புரிதலை உருவாக்குகிறது, அவர்களை ஒரு வெற்றியாளராக, ஒரு ஆளுமையாக உருவாக்கி கொடுக்கிறது. ஆக ஒரு மனிதனுக்கு இறைநம்பிக்கை எவ்வளவு முக்கியமோ அதை விட முக்கியமானது சுதந்திரமான சிந்தனையும் தெளிவான உழைப்பும். ஏன்னா ஒவ்வொரு நாளும் முயற்சியும் பயிற்சியும் ஒரு மனிதனை அடுத்தடுத்து கொண்டு போய்கிட்டே இருக்குது. அதில் ஏற்படுகிற அவமானங்களும் பிரச்சனைகளும் மனக்குமுறல்களையும் நம்ம இறை நம்பிக்கையை தேடிக்கலாம். ஆனால் ஒரு பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணுறது, எப்படி அதிலிருந்து வெளியே வருவது அப்படிங்கிறத நீங்கள் தான் உங்களுடைய சுதந்திரமான சிந்தனையின் மூலம் கவனிக்க தொடங்கணும். அப்படி கவனிக்கும் பொழுது தான் பல்வேறு பிரச்சனைகளை உங்களால் உடைத்து பார்க்க முடியும். அதனுடைய முக்கியமான சூழல்களை, நிகழ்வுகளை நுணுக்கமாக ஆராய்ச்சி செஞ்சு பார்க்க முடியும். அப்படி செய்கின்ற மனிதர்கள் தான் வெற்றி பெறுகிறார்கள், தொடர்ந்து வெற்றியை தக்க வைத்துக் கொள்கிறார்கள். அவங்களுடைய பேச்சும் செயலும் மிக அமைதியும் தெளிவும் வாய்ந்ததாக இருக்குது. அப்படி வாழக்கூடிய மனிதர்கள் தான் வாழ்க்கையை அமைதியாகவும் நிம்மதியாகவும் ஒரு மனநிறைவோடு வாழ்க்கையை வாழ்கிறார்கள். இந்த வாழ்க்கை தான் ரொம்ப முக்கியமானது. ஆக இறைநம்பிக்கையும் சுதந்திரமான சிந்தனையும் தான் ஒரு மனித வாழ்க்கையினுடைய அடிப்படை. இந்த இரண்டும் தான் ஒரு மனிதனுக்கு மிக முக்கியமானது.
ஆக எப்பொழுதும் இறை நம்பிக்கையும் கடின உழைப்பும் சுதந்திரமான சிந்தனையோடு வாழ்க்கையை வாழ்வது முயற்சி செய்யுங்கள். தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். என்றும் உங்கள் பேராதரவோடு என் பயணம் தொடரும். நன்றி, வணக்கம்.